வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வாராயோ வாராயோ வெண்ணிலாவே, உறங்காமல் நீயும் உறுதுணையாக வாராயோ. வாராயோ வாராயோ வெண்ணிலாவே, உறங்காமல் நீயும் உறுதுணையாக வாராயோ. என் உறக்கம் கலைத்தவனை, உள்ளம் கொள்ளை கொண்டவனை ஊரெங்கும் தேடி அலைகிறேன். வாராயோ வெண்ணிலாவே, வெளிச்சம் தாராயோ. ஆறும் உறங்கியாச்சி, ஊரும் அடங்கியாச்சி, உலா வந்த உமையாளும் உறங்கியாச்சி, நான் மட்டும் நாயகனை தேடுகிறேன். என்னில் பாதி என்றவனை பாதியில் விட்டு விட்டு சென்றவனை, என்னில் பாதி என்றவனை பாதியில் விட்டு விட்டு சென்றவனை, உன் விழிகாட்டும் ஒளியில்தான், உன் விழிகாட்டும் தான் இமையாய் இருந்தவனை, இமை மூடாமல் செய்தவனை, இனிக்க இனிக்க பேசி இன்பத்தில் முழுக வைத்தவனை, இன்பத்தில் திளைத்தவளை துன்பத்தில் தள்ளியவனை தேடுகிறேன். தேயாமல் நீயும் தோழியாக வருவாயா? வான் பிரிந்தால் நீயும் வாழ்வாயா? என் வானமாக இருந்தவனை வேதனையில் தள்ளியவனை தேடுகிறேன். வழியெங்கும் ஒளியாக வருவாயா? வழியெங்கும் ஒளியாக வருவாயா? வஞ்சி என் நெஞ்சில் துஞ்சியவனை, வஞ்சி என் நெஞ்சில் துஞ்சியவனை, துடியிடையில் தூக்கம் தொலைத்தவனை, துயில் கலைத்தவனை தேடுகிறேன். தேனாக பேசியவன் தேகமெங்கும் தீண்டியவன், தேனாக பேசியவன் தேகமென்றும் தீண்டியவன், வான்நிலா மங்கையின் தங்கை நீ என்று, வான்நிலா மங்கையின் தங்கை நீ என்று கவிதைகள் பாடியவனை, கயல் விழிகளை கண்ணீரில் மிதக்க வைத்தவனை தேடுகிறேன். வானிலா மங்கையின் தங்கை நீ என்று கவிதைகள் பாடியவனை, கயல் விழிகளை கண்ணீரில் மிதக்க வைத்தவனை தேடுகிறேன். துயிலாமல் நீயும் துணையாக வருவாயா? வழியெங்கும் ஒளியாக வருவாயா? பகலெல்லாம் இரவாக்கியவனை, இதயத்தில் காயங்கள் தந்தவனை, உள்ளமெல்லாம் இருள் சூழ செய்தவனை இரவில் தேடி அலைகிறேன். ராக்கதிரே இணையாக நீயும் துணையாக வருவாயா?
ராக்கதிரே இணையாக நீயும் துணையாக வருவாயா? வாராயோ வெண்ணிலாவே வெளிச்சம் தாராயோ, வாராயோ வெண்ணிலாவே வெளிச்சம் தாராயோ. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.